நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் எட்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி காலையில் வந்து பைக்கில் வந்து ரெண்டு இந்திக்கார பசங்க வந்து நம்ம ஐயம்பாளையம் ஊராட்சி ஸ்கூலில் வந்து விளையாடிட்டு இருந்த ஒரு குழந்தைய வந்து தூக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு தெரியல, நேற்று எனக்கு தொடர்ச்சியாக நடக்குது.
ரெண்டு இந்திக்கார பசங்க வந்தாங்க, வாய பொத்தி கழுத்தை புடிச்சுட்டாங்க. தொடரும் குழந்தை கடத்தல் வதந்தி, ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய போலீஸ், திருவண்ணாமலையில் அதிர்ச்சி. சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் கடந்த சில வாரங்களாக குழந்தை கடத்தல் வீடியோ ஒன்று வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் பர்தா அணிந்து வந்த பெண் ஒருவர் சாலையில் அமர்ந்திருக்கும் சிறுவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து கடத்தி செல்வது போல் அதில் பதிவாகியிருந்தது. மேலும் இந்த விவகாரம் பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தியதால் தமிழ்நாட்டில் உள்ள சில இடங்களில் வட இந்தியர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்தது. இந்த நிலையில் அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு அதிர்ச்சி தகவல் ஒன்று இணையத்தில் பரவியது. அதில் தமிழ்நாட்டில் குழந்தைகள் கடத்தப்படுகிறார்கள், பர்தா அணிந்து பெண் வேடத்தில் ஆண்கள் குழந்தைகளை குறிவைத்து ஊரை சுற்றி வருகின்றனர் என்றும், அது மட்டும் இன்றி குழந்தை கடத்தலுக்காக வட மாநிலங்களில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட கும்பல் தமிழகத்தில் குவிந்துள்ளனர். மேலும் கடத்தப்படும் சிறுவர் சிறுமிகளின் உடல் உறுப்புகளை ஒரு கும்பல் எடுப்பதாக கூறப்படும் தகவல்கள் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் அதிவேகமாக பரவி வருகின்றன. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட வீடியோவை ஆய்வு செய்ததில் அது எகிப்தில் எடுக்கப்பட்ட குறும்படத்திற்கான காட்சி என்றும், குழந்தை கடத்தப்படுவதாக பரவும் தகவல் வதந்தி என்றும் காவல்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் குழந்தைகள் கடத்தல் என்ற வதந்திகளை பரப்புவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை டு பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை அருகே அமைந்துள்ளது ஐயம்பாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவருக்கு முப்பது வயது ஆகிறது. சோசியல் மீடியாவில் ஆர்வமாக செயல்பட்டு வரும் பிரபாகரன் சமீபத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில், நேத்து எங்க கிராமத்துல ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளை கார்ல கடத்த முயற்சி பண்ணாங்க, அப்புறம் ஊர் மக்கள் கத்துறதை பார்த்து விட்டுட்டு ஓடிட்டாங்க. இன்னைக்கு காலையில பைக்ல வந்து ரெண்டு ஹிந்திக்கார பசங்க ஸ்கூல்ல விளையாடிட்டு இருந்த ஒரு குழந்தைய தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்த பசங்க கல்ல தூக்கி அடிச்சு விரட்டுனதுனால அங்கிருந்து ஓடிட்டாங்க. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு. எல்லாரும் சேஃபா இருங்க, குழந்தைகளை பத்திரமா பாத்துக்கோங்க என பிரபாகரன் அந்த வீடியோவில் பேசியிருந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம ஐயம்பாளையம் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம். நேற்று வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சாலையில் இருக்கிற ஐயம்பாளையம் புதூர் கிராமத்தில் வந்து ஸ்கூல் படிக்கிற குழந்தைய வந்து காரில் கடத்த முயற்சி பண்ணிருக்காங்க. அங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள்லாம் பார்த்து கத்தனத்தால் விட்டுட்டு ஓட்டுக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பைக்கில் வந்து ரெண்டு இந்திக்கார பசங்க வந்து நம்ம ஐயம்பாளையம் ஊராட்சி ஸ்கூலில் வந்து விளையாடிட்டு இருந்த ஒரு குழந்தைய வந்து தூக்கிட்டு இருக்கிறாங்க. தூக்கி கழுத்தை பிடிச்சி அமுக்கி வாயை மூடிட்டு இருக்காங்க. அங்கே பசங்க ஸ்கூல் பசங்க விளையாடிட்டு இருந்த பசங்க எல்லாம் கத்தன்னு கல்லு தூக்கி அடிச்சதால விட்டுட்டு ஓட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னு தெரியல, நேற்று எனக்கு தொடர்ச்சியாக நடக்குது.
இதையடுத்து இந்த வீடியோ திருவண்ணாமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் பெரும் பரபரப்பையும் பயத்தையும் ஏற்படுத்தியது. மேலும் உண்மையை அறியாத ஒவ்வொரு அப்பாவி மக்களும் உங்களோட கிராமத்துல எப்படி குழந்தைகளை கடத்துறாங்க, வடமாநில இளைஞர்களை அடிச்சுட்டாங்க என தங்களுடைய உறவினர்களை தொடர்பு கொண்டு தகவல் பகிர்ந்துள்ளனர். மேலும் இது தொடர்பான வீடியோக்களை மீண்டும் பகிர தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் வதந்தி வீடியோக்கள் பரவுவதை தொடர்ந்து இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட திருவண்ணாமலை மேற்கு பகுதி காவல் நிலைய போலீசார் பொய்யான வீடியோ வெளியிட்ட நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதையடுத்து வீடியோ வெளியிட்ட பிரபாகரன் பெங்களூரில் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பிறகு பிரபாகரனை கைது செய்து திருவண்ணாமலை மேற்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது குழந்தை கடத்தல் குறித்து போலீசார் விளக்கமளித்து தொடர்ந்து பரவி வரும் வதந்தி வீடியோக்களால் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.